பிடிக்கும்னா நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் குதூகலமா அந்த வீடியோ கிரியேட் பண்ணுவேன். அவர் காலங்காத்தால எந்திரிச்சாருன்னா அப்படி ஒரு எனர்ஜெட்டிக்கான பர்சன் அவரு. அதனாலதான் வாயில இருந்து வால் வரைக்கும் ஆடுது. உனக்கு டயத்துக்கு சோறு வேணும்னா இந்த இந்த டபராவுல கத்து. எங்க இருந்துடா யோசிக்கிற அந்த டாஸ்க் எல்லாம்? என்ன சாப்பிட்டுக்கிற? இங்க கூட உப்பு கரெக்டா இருக்குதான்னு பாக்குறேன். பரவாயில்ல, கரெக்டா தான் இருக்குது. ஏன் முறைக்கிற? சரி உப்பு மட்டும் தானே பார்த்தா, காரம் செக் பண்ணல இன்னும். காரம் பாக்குறேன், காரமும் கரெக்டா தான் இருக்குது. சரி ரெண்டு கையை விட்டு அப்புறம் எதுக்கு வச்சுன்னு குடு.
உனக்காக எதுவும் செய்வேன் நீ எனக்கென.
எனக்கு தெரிஞ்சு இவன் முன்னொரு காலத்துல நல்லா பழைய காலத்து வீட்டோட கதுவா பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதான் அதோட தொடர்பு இன்னும் வந்துகிட்டு இருக்குது. என்னடா தெரியாம வெளியே எஸ்கேப் ஆக பாக்குறியோ? கண்ணாடி உள்ள கரகரன்னு பாத்துனுக்குறேன். நீ கதவு திறந்துனா உனக்கு முன்னாடி நான் இருப்பேன். சொல்ற பேச்சையே கேக்குறது கிடையாது. நாலு வச்சு வாங்கினாதான் நீ சரி போட்டு வரான் அவனை. ஒரு பன்னிக்குட்டியை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ளார விட்டேன். அது பன்னிக்குட்டியே கிடையாது, ஜாம்பி குட்டி. அது அப்பப்ப சாப்பாடு போடலன்னா ஜாம்பியா சுத்தி நிக்குது. சார் கண்ணு வைக்காதீங்க சார், அவர் ஃப்ரெண்டை பார்த்து ஆவேசத்துல இது பண்ற. கண்ணு வச்சு கண்ணு வச்சு காசுடாதீங்க.
Mm, my ding ding dong.
இல்ல போனா போதும் நாய் வாங்கறதுக்கு அவன் கால்ல இவன் கால்ல விழுந்து உன்னை கூட்டு வந்து என் வீட்டுல சேர்த்தா நீ என்னன்னா அம்மாவே தொட விட மாட்டேங்கிற நீ.
No. No. Hi, Mom. Hi, Mom.
பாருங்க எல்லாம் நல்லா. ஐயோ யார் பண்ணீங்கப்பா? என் பிள்ளைங்க எல்லாம் பாத்துக்கடா பத்திரமா. நான் எத்தனை வருஷம் கழிச்சாதான் நான் திரும்பி வந்து உன்னைய காப்பாத்துறேன் சரியா?
What are you doing, buddy?
அவர் என்னமோ என் வீட்டுல இருக்கிற மாதிரியே இல்ல. எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு அவன் தான் என்னோட அதிகமா வீட்டுல இருக்கிறான். அவன் வீட்டுல தான் நான் ரெண்டுல இருக்கான்னு நினைக்கிறேன்.
Con el perro, con el pitbull, porque es bien bravo y no descansa.
ரெண்டு பேருக்கு முன்னாடி எவனாலையும் நிக்க முடியாது. சண்டைன்னு வந்துட்டு அந்த ரெண்டு பேர் பேசுறது மட்டும்தான். மைனஸ் பத்து டிகிரியில நாங்க வெளியில உட்காந்து காஞ்சி நிக்கிறேன். காயாதா காயா வந்து உட்காந்து டீ குடிச்சுனுக்கிறேன் நீ. இங்க பாரா, இங்க பாரா. டேய் ஏய் என்னடா இப்ப?
Mimi, Mimi, Mimi!
Madam bracelet எங்க வாங்குனீங்க? நல்லா இருக்குது. இல்ல இல்ல வேணாம் வேணாம், கிட்ட வந்த அவள அப்படியே வச்சு காட்டு.
Hi.
Um, Versace.
Versace? Wow, I love it.
ஏய் என்ன இதெல்லாம் ஒரு டிசைனான நாயா நீ? தண்ணி விழுந்த வர என்ன பண்ண? ஐய் எது துப்பிட்டு வரான்டாமா?
நான் கோவமா இருக்கிறேன் கோவமா இருக்கிறேன்னு சொல்லி நிக்கிறேன். நான் உட்காந்து எவ்வளவு கோவத்துல இருக்கேன்னு காமிக்கிறேன் பாரு. உடஞ்சுதா விழுந்துதா உட இப்ப தெரியுதா இப்ப தெரியுதா நான் எவ்வளவு கோவத்துல இருக்கேன்னு? டேய், ஒரு பறவைய போட்டு டப்பாக்குள்ள ஆட்சி எடுத்துன்னு போறீங்களா? என்கிட்ட வண்டியை கொடுக்கலாம். நான் ஓட்டுற ஓட்டுல எப்படி நான் உனக்கு சொர்க்கத்தை காமிக்கிறேன்னு மட்டும் பாரு. என்ன இந்த பக்கம் ஹெவியா வாசனை வருது? ஃபர்ஸ்ட் ஒரு லுக் விடுவோம். பரவாயில்லையா மீத்த சோறு. ஐயோ, நம்ம எவ்வளவு ட்ரைனிங் எடுத்திருப்போம்.
Toma solcito a la orilla del mar, tiene sombrero de marinero.
ஏங்க பாட்டுன்னு வந்துருச்சுன்னா இருந்தாலும் யாரா இருந்தானா அஞ்சறிவா இருந்தானா பத்தறிவா இருந்தானா ஆட வேண்டியதுதான். டேய், வெளியே கூட்டின்னு போறேன்டா சொன்னீங்க. இவன் வரேன்னு சொல்ல வேண்டியதுனால நான் பாட்டு வீட்டுல நிம்மதியா தூங்கி இருந்திருப்பான்ல. இப்ப பாத்தீங்கன்னா என் பூனைக்குட்டிக்கு சாப்பாடு கொடுக்க போறேன். அதாவது டெய்லி ஒரு கப்பு மட்டும் தான் கொடுக்கணும். லிமிட்டடா கொடுத்தாதான் அவனுக்கு. நீ போட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் போ. இங்க பாருங்க, நான் சொன்னேன்ல அவன் பெரிய ஜமீன். அவன் அங்க பாரு எதையோ பதுக்கி இருக்கிறான். நைட்டோட நைட்டா தூக்கி நாளைக்கெல்லாம் நான் பணக்காரனா வரேன் பாரு. ஐயோ அம்மா, தெரியாம உன் வீட்டு பக்கம் வந்துட்டுமா, வயிற்று பசிக்க வந்துட்டம்மா, தயவு செஞ்சு விடா. உனக்குதான் வேலை இல்லை, எனக்குமா இல்ல. நல்ல நல்ல லேடிடா இவங்க. கொஞ்சம் ஆரம்பிச்சா என்ன நிறுத்திட்டா? ஐயோ ஏங்க நிறுத்திட்டு தள்ளி போறாங்க அவ.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா, தினந்தோறும்.
அப்படியே எகிரி கொஞ்சம் சுவங்கின்னு போன. எவ்வளவு பக்கத்துல நின்னுங்கிறவன அடிக்கிற நீ.
Bitch, I'm a soldier, y'all running from the road. I slang cakes like crack.
அது அவரோட டிராயருங்க, ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு. நீங்க இங்க திறந்தீங்கன்னா அவருக்கு அங்க நோட்டிபிகேஷன் போயிரும். பக்கத்து வீட்டு நான் இவன் கூட விளையாடலாம்னு சொல்லிட்டு சைட்ல மூக்கு தெரியற மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கோம் போல. இவனும் ரொம்ப நேரமா ஸ்மெல் வருதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தான். திடுதுப்புன்னு மூக்கு மட்டும் பார்த்தோன்னே பயம் எடுத்துச்சு.
உறங்கும் மிருகம் எழுந்து விடட்டும், தொடங்கும் கலகம் துணிந்து விடட்டும், பதுங்கும்.
இந்த பாருங்களா, சிக்கன் கட்ட தட்டுல திங்கிற மாதிரி டிசைன் மாட்டி மண்டியில மாட்டி விட சொல்ல உங்களை. நான் வெளியே போன கேப்பல எதனா திருட்டுத்தனம் பண்ணியா? ஏய் கண்ணிய சைட்ல போது. டேய் எதுனா வேலை பாத்தியா என்ன?
What did you do while I was gone today? Walter? What did you do?
மலேசியால இருந்து மசாஜர் வாங்கி வந்தது யாருக்கு நல்லா வாட்ட சாட்டமா இருக்குதோ இல்லையோ, அவருக்கு நல்லா இருக்குது.
You want me to help you put that up? Look at this candle. You want to talk about funny shit?
நல்லா தானே இருக்கிறான், நல்லா ஸ்டடியா கியூட்டா நாய் குட்டிக்கா அமைதியா இருக்கிறானா, திடீர்னு ட்விஸ்ட் வச்சு டான்சர் ஆயிடுறான்டா. ஐயோ அவன் கோவத்துல நாய் மாதிரி சரி பூனை கழுத கூட வந்துட்டு போட்டோம் பிரச்சனை இல்ல, சைரன்லாம் வந்துட்டு போதுடா வாயில. ஏண்டா இவ்வளவு அழகா நான் ஒருத்தன் இங்க இருக்கிறேன், நீ என்னன்னா பின்னாடி வரவன்லாம் கண்ணாடியில பாத்துனுங்கிற.
அழகா பிறந்து புட்ட ஆறடி சந்தன கட்ட.
என்ன சட்டை தச்சு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இங்க பாரு, பட்டுனா பூட்டவே முடியல, எவ்வளவு இழுத்து பூட்டினாலும். இங்க பாருங்க சார், சொன்னா கேளுங்க, பூனை எல்லாம் அங்க டேஞ்சரஸா பாத்துனுக்குறாங்க, பயப்படுறாங்க எங்களை பார்த்தால. நீங்க என்னன்னா டிங்கிரி டிங்கிரி டிங்கி ஸ்கின் விளாண்டுக்கிறீங்க. வாழை வச்சு தட்டாதடா, நீ பொறுமையா தட்டினா பரவாயில்ல, நங்கு நங்குன்னு ஏதோ உள்ளங்கைய வச்சு குத்துற மாதிரி குத்தி நங்குறான் பாரா அப்படின்ட்டு வாழை தட்டினா அவன் வாயில கத்துறான். அங்க பாருடா, நல்லா பாத்து கத்துக்க. உன்ன மாதிரி நாய் எவ்வளவு அழகா எவ்வளவு வேலை செய்து பாரு, எவ்வளவு அழகா இருக்கல்ல, செம்மையா இருக்குது. ஐயோ
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய்.
ஓடி வந்துரு ஓடி வந்துரு, தாண்டி தாண்டி, ஐயோ வருதுங்கடா பின்னாடி வருதுங்கடா, கும்ப கும்பலா கூடி வராங்க. ஏறி குச்சிரு எப்படியாச்சும் முட்டுச்சுன்னா மூணு மாசத்துக்கு எந்திரிக்க முடியாது. அவ்வளவுதான் எந்திரிச்சு, அவ்வளவுதான் தப்பிச்சாச்சு. அது திடீர்னு நிறைய காத்து வந்துட்டு தான் உடம்பு மேல பட்டவனே அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அவன் வார்னிங் குடுக்குறானா கொஞ்சம் ரானே தெரிய மாட்டேங்குது. பல்லால அப்படியே நறுக்குன்னு லபக்குன்னு புடுங்குற மாதிரி வந்துட்டு நக்கி விடுறான்.
Are you serious? Yeah, you changed your tone real quick.
சாப்பாடு செம்ம டேஸ்டா இருக்குதுல, கஷ்டப்பட்டு உனக்காண்டியே செஞ்சா. லைட்டா எலி மருந்து கொஞ்சம் போட்டேன், பயப்படாத, சும்மா பிராங்க் பண்ணேன்.
Already know I had to get my boy right with the homemade soup. You know what's crazy though? You probably can't even taste the rat poison. Oh, it's a joke.
ரெண்டும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சளைச்சதே கிடையாது, ஒரே மாதிரிதான் இருக்குதுங்க. எஸ்கூஸ் மீ மேடம், வெளியே வெளியே விளையாடுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன வந்து இருபத்தஞ்சு செகண்டுக்கு மேல ஆகுது, இன்னும் வெளியே வராம இருக்கிறீங்க? ஒரு பைப்பை வச்சு உள்ள பேசிக்கிட்டு இருக்கேன், சவுண்ட் இந்த பக்கம் வந்தவனே யாரா உன்னை உள்ள அடிச்சது? டேய் இங்க தானே இருக்கிற, உன் குரலை வேணா உள்ள புடிச்சு வச்சுக்கிறான். நாங்க என்னால இப்ப எந்த வேலையுமே செய்ய முடியாதுங்க, இவரை வச்சுக்கிட்டுலாம் வாய்ப்பே இல்ல.
So only the question is favorite to start.
அவன் தான் விளையாட வரலான்றான்ல, அவன் கூடயே போயிட்டு தேடி தேடி தேசின்னு அப்புறம் வச்சு வாங்கினானா ஓட வேண்டியது கத்திக்கினு. ஐ வெட்டி போயில, இங்க பாரு எப்படி கவர் நல்ல மாஸ்டர் செஃப் மாதிரி இருக்கிறனா. இப்ப இப்ப பாரு இப்ப பாரு எப்படி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சமைக்கிற நல்ல சமையலாளி மாதிரி இருக்கிறனா. வாடா அண்ணா, இன்னைக்கு செம்ம லேட்டா வந்துக்கிற. சரியா உனக்காண்டி இதோங்க பாரு மைதா மாவெல்லாம் வச்சிருந்து எப்படி கிளியர் பண்ணி வச்சுக்கிறா. நீ போ ஆசீர்வாத் ஆட்டா தின்னுவா பாப்போம். நீங்க இது வரைக்குமே வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நன்றி ஸ்கொயர்ல வச்சுக்கோங்க. நீங்க பார்த்த கிளிப்ல எது ரொம்ப பிடிச்சிருந்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.